ஒழுங்கா baking கிளாஸ் போய் baking கத்துக்கிட்டே பேக்கரி வச்சவங்க கூட இந்த அலப்பறை பண்ண மாட்டாங்க. ஆனா நான் இதை விட பண்ணிட்டு இருக்கேன். என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு கூட பிசினஸ்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறப்ப ஒரு நாள் அவ சொன்னா, ஏன் rosemilk tres leches cake try பண்ணக்கூடாது, அப்படி இது என்னடா புது விதமான கேக்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்டே டீட்டெயில்ஸ் எல்லாம் விசாரிச்சுட்டு இருந்தேன்.
நீ
எனக்குமே சரியா தெரியலப்பா, ஏதாவது யூடியூப் சேனலை பார்த்து கத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பேர் மட்டும் சொல்லிட்டு போனை கட் பண்ணியாச்சு. அவ சொல்லி போனை வச்சிருக்க கூட மாட்டா. லைன்ல இருக்கிறப்ப இரு யூடியூப்லயே பார்த்து உனக்கு அனுப்புறேன், இந்த கேக்கான்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சென்ட் பண்ணேன். ஆமா இதுதான் நான் ஒரு ஸ்டால்ல சாப்பிட்டேன், அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு, இதை வேணா நீ ட்ரை பண்ணி பாரு, பிற்காலத்துல நீ ஸ்டால் எதுனா போட்டேன்னா உனக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி விடுவோமா. நம்ம எல்லா பொருளும் நம்ம கிட்ட இருக்கு, ஆனா அந்த ரோஸ் எசன்ஸ் மட்டும் இல்லையே.
அப்படின்னு
நைட்டோட நைட்டா வண்டி எடுத்துட்டு போய் ரோஸ் எசன்ஸ் வாங்கலாம்னு போனா அந்த ஒசூர்ல ஒரே மழை. இருந்தாலும் பரவாயில்ல, வெயிட் பண்ணி வாங்கியே தீரணும், அந்த கேக்கை செய்யறோம் சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு அசிஸ்டண்ட்டை வச்சு இந்த கேக்கை எப்படி செஞ்சு முடிச்சிட்டேன்.
எனக்கு வாங்கி
சாப்பிட்டு பார்த்தா ரோஸ் மில்க்ல கேக் அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு.
நீங்க
ஒசூர்ல இருந்தீங்கன்னா இதை என்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன்.